சேது நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு அப்படியே டென்ஷனாக நின்றுட்டே இருக்காரு. அங்கேருந்து அவங்க மாமா வராரு. வந்த உடனே கேட்குறாரு, என்ன மாமா என்ன சொன்னாங்க? லேபில் டெஸ்ட் பண்ணாங்களே என்ன சொன்னாங்க? அதில் மயக்க மருந்து கலந்துருக்குல்ல கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இல்லை மாப்பிள்ள அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லையா, கேக்கெலாம் நல்லா தான் இருக்கான் அப்படின்னு கருப்பு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே டென்ஷன் ஆகுறாரு சேது. என்ன மாமா என்ன மாமா இப்படி சொல்கிற, உண்மையை சொல்லு மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. மாப்பிள்ள நீ நினைக்கிறதுலாம் கரெக்டு தான், ஆனால் அந்த மாதிரிலாம் அங்கே ஒன்றுமே நடக்கவே இல்லை, அங்கே லேபில் இதை தான் சொன்னாங்க. சரி மாமா நீங்கள் போயிட்டு அந்த கேக்கை எடுத்துகிட்டு வாங்க, நம்ம வேறு இடத்துல டெஸ்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லை மாப்பிள்ள அவனுங்க எல்லா கேக்கும் எடுத்தது டெஸ்ட் பண்ணிட்டானுங்க, கேக்கெலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஐயோ என்ன மாமா இப்படி சொல்லிட்டேன், நான் இதை தான் நம்பி இருந்தேன், இப்போ என்ன மாமா பண்ணுறது ஒன்றுமே புரியலையே மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு. தாமரை அங்கேருந்து வராங்க. சந்தோஷமாக சொல்கிறாங்க, மாமா நம்ம கல்யாணத்துக்கு முகூர்த்தப்பட்டு என்ன கலர் எடுக்கலாம் மாமா அப்படின்னு தாமரை கேட்குறாங்க. இங்கே பாரு மாமா நான் பயங்கர கடுப்பில் இருக்கேன், இங்கேருந்து போக சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே அமைதியாக இருக்காரு கருப்பு, எதுவுமே பேசவே இல்லை. என்ன மாமா இப்படி பேசிகிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நாளில் நான் தாமரை சேதுவாக போகிறேன் தெரியுமா, ஏன் மாமா இப்படி பேசிகிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டே இருக்க, என்னை பார்த்தாலே ஒரு சந்தோஷமாவே நீ பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அப்படியே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. போ போறியா இல்லையா, எனக்கு பயங்கர கோவமா இருக்கா, அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தவடிலேயே ஒன்று விடுறாரு. அப்படியே அடி வாங்கிட்டு அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன மாமா என்னை இப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, இருமாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கோவமா போறாங்க தாமரை. இது வேற இப்போ வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிட்டு இருக்காரு. பாரு மாமா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சேது ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. அங்கேருந்து அப்படியே போறாங்க தாமரை. போயிட்டு ரூம்குள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. பாத்தியாமா மாமா என்னை போட்டு எப்படி அடிச்சுட்டா இருப்பாரு, நாலு விரலும் அப்படியே பதிஞ்சிருக்கு பாரு தவடையில அப்படின்னு தாமரை சொல்றாங்க. என்னடி பண்ண அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா நான் போயிட்டு முகூர்த்தப்பட்டு என்ன கலர் எடுக்கணும்னு கேட்டம்மா, அதுக்கு தாம்மா அடிச்சு அனுப்பிட்டாரு அப்படின்னு தாமரை சொல்றாங்க. ஏய் இன்னொரு தவடையில நான் ரெண்டு விட போறேன்டி, எதுக்குடி உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, இந்த கல்யாணத்தையும் எப்படியாவது நடத்தி முடிக்கணும்னு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீ போய் உத வாங்கிட்டு வர, உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா, இரு தாலி கட்டுற வரைக்கும் சும்மா இரு, இந்த கல்யாணம் நடக்கிறது என்ன சாதாரண விஷயம்னு நினச்சிட்டியா, கொஞ்சம் பொறுமையா இரு, தாலி கட்டி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் காலில் விழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க சாவித்திரி. அதை கேட்டோடனே தாமரை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடி அது வரைக்கும் வாயை வச்சுட்டு சும்மா இரு, அமுக்கமா இரு, புரியுதா அப்படின்னு சொல்றாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, இருந்தாலும் மாமா என்னை போட்டு ரொம்ப அடிச்சிட்டாருமா, எனக்கு வலிக்குது தெரியுமா அப்படின்னு தாமரை சொல்றாங்க. இங்கே பாருடி இதுக்கு மேலே எதுவுமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க சித்ரா அவங்க அம்மா ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அம்மா இந்த கல்யாணம் நடக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு சித்ரா கேட்குறாங்க. எனக்கும் அதாண்டி புரியல, இந்த சாவித்திரி ஒன்றும் நல்லவளாம் கிடையாது, அவ பயங்கரமானவ, அவ இப்போ பிச்சைக்காரி வேஷம் மாதிரி போட்டு பி பண்ணிட்டு இருக்கா. ஆனா அவகிட்ட வந்துட்டு திமிரு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தா அதுக்கப்புறம் அவள் ஆட்டத்தை அடக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா அப்படியா? ஒருவேளை இந்த கல்யாணம் நடந்தா நல்லதா நடக்கக்கூடாதா கரெக்டாக சொல்லுமா அப்படின்னு சித்ரா கேட்குறாங்க. கல்யாணம் நடக்காமல் இருந்தாலே நல்லது தாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. என்னம்மா இப்படி சொல்கிற? பின்ன வேற என்ன பேச சொல்கிற? இந்த சாவித்திரி ஒரு லேசிப்பட்டவ கிடையாது, அவ்வளோ மோசமானவ, அதான் நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காரு சேதுவோட அப்பா. அங்கேருந்து வராங்க அவங்க அம்மா. இங்கே பாருங்க, உங்ககிட்ட அத்தை பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே எழுந்துக்கிறார். எழுந்து அப்படியே கோவமாக நின்றுட்டுருக்காரு. இங்கே பாரு ராஜாங்கம், தயவு செய்து நான் சொல்கிறத கேளு ராஜாங்கம். தமிழை பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தானே உனக்கு இவ்வளோ கோவம், அதனால தான் நீ என்கிட்ட பேச மாட்ற. இங்கே பாரு, இப்போ நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு, நல்லா தெரிஞ்சுக்கோ. தமிழோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். நீ இப்போ போய் தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இதெல்லாம் நல்லதா? இந்த பிரச்சனையை ஒரு ஆறு மாதம் தள்ளி போடு, கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். இப்போ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்காது, இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. உடனே ராஜாங்க சொல்கிறாரு, நான் மட்டும் என்ன இஷ்டப்பட்டு அந்த கல்யாணத்தை பண்ணுறேன்? அவன் தப்பு பண்ணால் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அவன் அழிச்சிருக்கான், அதனால் அவனுக்கு அந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இதில் எந்த தப்புமே இல்லையே, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்குறாரு. இங்கே பாருப்பா, எது பண்ணாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுப்பா. இதுக்கு மேலே யோசிக்க எதுவுமே இல்லை. தாமரையோட வாழ்க்கையை சேது அழிச்சிருக்கான், அதனால தான் நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ராஜாங்க சொல்கிறாரு. அப்படியே ரொம்ப வருத்தப்படுறாங்க பாட்டி. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க. தமிழ் யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வராங்க. வந்து சேதுக்கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், நான் உங்களை நம்புகிறேன், கண்டிப்பாக உண்மையை நிரூபிக்கலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்கள் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட நெத்தியில் அப்படியே ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அப்போ கரெக்டாக தாமரை வராங்க. வந்தவொடனே இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. அவங்க அம்மா கிட்ட போய் சொல்கிறாங்க. அவங்க அம்மா கூப்பிடுறாங்க, ஏ தமிழ், எதுக்காக நீ முத்தம் கொடுத்த சேதுக்கு? தாமரை தானே கல்யாணம் பண்ணிக்க போறா, நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கோவமாக கேட்குறாங்க. ஏன் புருஷன் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டாரு அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க.